இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் சாலமோனின் ஞான நூல் ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். ஆண்டவரின் திருவுளத்தை கண்டுபிடிப்பவர் யார்? இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி மூன்றாம் ஞாயிற்றுக்கிழமை, செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைவரையும் நம் இயேசுவின் ஆசி நிறைவாய் ஆசிர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் தனக்கு நெருக்கமானவர்களின் பிரிவால் வாடும் நண்பர்களையும் ஒரு நொடி நினைத்து பார்த்து அவர்களை இயேசுவின் ஆறுதல், அன்னை மரியின் தேறுதல் மூட வேண்டுமாய் ஜெபிப்போம். இன்றைய வசனத்தை நான் முதல் வாசகத்திலிருந்து எடுத்தேன் நண்பர்களே. அது நம்மிடம் ஓர் ஆழமான கேள்வியை எழுப்புகிறது. என்ன தெரியுமா? ஆண்டவரின் திருவுளத்தை கண்டுபிடிப்பவர் யார் என்று நம்மிடம் கேட்கிறது. நம்மால் நம்மோடு வாழ்பவர்களின், கணவரின், மனைவியின், பிள்ளைகளின் மனதில் என்ன இருக்கிறது, நினைக்கிறார்கள் என்றே கண்டுபிடிக்க முடியவில்லை. மனிதனின் எண்ணங்கள் நிலையற்றது. குரங்கு போல மாறும். நேற்று ஒன்றுக்கு ஆசைப்படும், இன்று ஒன்றை விரும்பும், நாளை அது மாறும். நம்மிடம் ஒன்று நினைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு பேசுவார்கள். ஆனால் அதே நபர் பிறரிடம் சென்று வேறு ஒன்றை நம்மை பற்றி பேசுவார்கள், சொல்வார்கள். இந்த உலக பாட்டை நடத்துவதே இவ்வளவு கஷ்டமாக இருக்கின்றதே, யார் மனதில் என்ன என்று புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏன் அவ்வளவு? சில நேரங்களில் நம்முடைய அழுகை, நம்முடைய சிரிப்பு, நம்முடைய கோபம், எரிச்சல், இதற்கே காரணம் நமக்கு தெரியவில்லை. ஏன் எரிச்சலாயிருக்கின்றது என்று நமக்கே சில சமயம் புரிவதில்லை. அப்படித்தானே? இப்படி இருக்க ஆண்டவரின் மனதில், இறை இயேசுவின் மனதில் இருப்பதை கண்டுபிடிப்பது எப்படி நண்பர்களே? பதில் என்ன தெரியுமா? இயேசுவே அவரே அந்த ஞானத்தை நமக்கு தருவாராம். தூய ஆவியை நம்மேல் பொழியாமல் யாராலும் இயேசுவின் திட்டத்தை, ஆண்டவரின் செயல்பாட்டை புரிந்து கொள்ள முடியாது. ஞானத்தால் மட்டுமே மீட்பு அடைய முடியும் என்கிறது வசனம். ஞானம் அதை எனக்கு தாரும் இயேசுவே என்று தினமும் நாம் ஆண்டவரிடம் கேட்க வேண்டும். அவர் தருவார். ஞானத்தால் உங்களை நிரப்புவார். எந்த ஒரு காரியத்தையும் அது சிறு காரியமாயிருந்தாலும் அதை சிரமேற்கொண்டு சிறப்பாய் செய்து முடிக்க நமக்கு ஞானம் வேண்டும். அன்று சாலமோன் கேட்டார், ஆண்டவர் தந்தார். இன்று நீங்களும் கேளுங்கள், இயேசு உங்களை ஞானத்தால் நிரப்புவார். அதை பெற்றுத்தான் எதையுமே நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். இயேசுவே, நான் என்ன முடிவு இந்த காரியத்தில் எடுக்க வேண்டும்? உமது ஞானத்தை தாரும், கற்றுத்தாரும், எனக்கு அறிவு புகட்டும் என்று மன்றாடும் எவருக்கும், எந்த ஒரு பிள்ளைக்கும் இயேசு நிறைவாய் ஞானத்தை கொடுப்பார். நண்பர்களே, இந்த கன்னிங் வேர்ல்டில் விஸ்டம் இல்லாமல் நம்மால் வாழவே முடியாது. பாருங்களேன், யாரை வீழ்த்தி நாம் மேலே வரலாம் என்றுதான் அனைவருமே திட்டம் தீட்டுகின்றனர். அந்த குள்ளநரி கூட்டத்தின் மத்தியில் நாம் பிழைத்து வாழ ஞானம் வேண்டும் நண்பர்களே. இன்றைய இரண்டாம் வாசகம் கூறுகிறது, இனி அவனை நீர் அடிமையாக அல்ல, உம்முடைய அன்பான சகோதரனாக ஏற்றுக்கொண்டீர் என்பதாய். எனவே எதையும் நினைத்து பயந்து இருக்க வேண்டாம். உரிமையாய் இயேசுவிடம் கேளுங்கள். இந்த சூழலை, இந்த மனிதரை சமாளிக்க, இந்த வேலையை செய்து முடிக்க என் பிள்ளைகளுக்கு, எனக்கு, என் கணவருக்கு, மனைவிக்கு, பெற்றோருக்கு, உடன் பிறந்தோருக்கு தெய்வீக ஞானத்தை தாரும் இயேசுவே என்று கேளுங்கள், தருவார். நற்செய்தி வாழ்த்தொளி கூறுகிறது, உமது ஊழியன் மீது உமது முக ஒளி வீச செய்யும், உம் விதிமுறைகளை எனக்கு கற்பித்தருளும் என்பதாய் கூறுகிறது. இயேசு அவர் கற்றுத் தருவார். கற்றுக்கொண்டு அவரது சீடராய் வாழும்போது நீங்கள் அவரிடம் இருந்து பெற்ற அறிவை கொண்டு முடிவுகளை உங்கள் வாழ்க்கையில், வேலையில், பிசினஸில், பிள்ளைகள் காரியத்தில் எடுக்கும்போது அது ஒரு நாளும் தவறாக போகாது நண்பர்களே. செபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் வாழ்நாளை கணிக்க எங்களுக்கு கற்பியும். அப்போது ஞானமிகு உள்ளத்தை பெற்றிடுவோம். உம் ஊழியருக்கு இரக்கம் காட்டும் இயேசுவே, ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.